மாணவர்களே, இந்த உறவு முறை வினாக்கள் சார்ந்த சரியான ஒரு தெளிவான விளக்கத்தை பெற்றுட்டு நம்ம இந்த உறவு முறை சார்ந்த வினாக்கள் வரும்போது எப்படி அதை இலகுவாக தீர்ப்போம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பேப்பர் கிளாஸ்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். அங்க இன்னைக்கு நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். உறவு முறை சார்ந்த வினாக்களை நம்ம செய்யறதுக்கு முன்னுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக நம்ம ஒரு நல்ல ஒரு தெளிவை பெற்றுக்கிட்டோம்னா அந்த உறவு முறை வினாக்கள் எல்லாம் தங்கமே இலகுவா செய்யக்கூடியதா இருக்கும். இப்ப நான் சொல்றதை சொல்லுங்க பார்ப்போம். எப்பயுமே அம்மா பக்கம் அம்மாமார், அடுத்தது அப்பா பக்கம் அப்பா மார். என்ன திரும்ப சொல்லுவோம்? அம்மா பக்கம் அம்மாமார், அதே மாதிரி அப்பா பக்கம் அப்பா மார். இப்ப அம்மா பக்கம் அம்மாமார் அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம அம்மான்னு கூப்பிடுவோம் யாரு அப்படின்னா பெண்களை தானே. இப்ப அம்மா பக்கம் இருக்கக்கூடிய பெண்கள் யார் யார் அப்படின்னா அம்மா விட்டு அக்காவும் தங்கையும். இவங்க வந்து அம்மா கூட கூட பிறந்தவங்களா இருப்பாங்க. ரைட்டா? அதனால தான் இப்ப இந்த உறவு இலகுவா விளங்குறதுக்காக தான் சொல்றேன். அம்மா பக்கம் அம்மா மார் அப்படின்னா அம்மா விட்டு அக்கா யாரு அப்படின்னா நம்மளுக்கு யாரு? அம்மா விட்டு அக்கா, அம்மா விட பெரிய ஆள்னால பெரிய அம்மான்னு சொல்லுவோம். அதே மாதிரி அம்மாவின் தங்கை யார் அப்படின்னா அம்மா விட சின்ன ஆள் தானே, சிறிய தாய் இல்லாட்டி சித்தி இல்லாட்டி சின்னம்மாங்கிற பல பெயர்களை சொல்லுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அம்மா பக்கம் இருக்க அம்மாவின் அண்ணாவோ, யாரே அண்ணாவும் தம்பி இருவருமே யாரு அப்படின்னா அவங்க மாமாங்கிற உறவு முறைக்குள்ள வந்துருவாங்க. இதுல அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் அப்பா பக்கம், அப்பா பக்கம் அப்பா மார் அப்படின்னு தானே சொன்னோம். அப்பான்னு யார் சொல்லுவோம் அப்படின்னா நம்ம பெரும்பாலும் பெண்கள் அப்பான்னு சொல்லுவோமா இல்லை? நம்ம சொல்லக்கூடியது அப்பான்னு சொல்லி ஆண்களை தான். அப்ப அப்பா பக்கம் ஆண்கள், அப்பா கூட பிறந்தவர்கள் யாரு அப்படின்னா அப்பா விட்டு அண்ணாவா இருக்கலாம், அப்பா விட்டு தம்பியா இருக்கலாம். அப்பா விட்டு அண்ணாங்கிறது அப்பாவோட பெரிய ஆள் தானே. இப்ப அவரை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பெரியப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அப்பாவோட தம்பி அப்படிங்கிறது அப்பா விட சின்னாள், அப்ப அவரை சித்தப்பா அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? ரெண்டு பேருமே அப்பா அப்பான்னு தான் முடியுது. அதனாலதான் அப்பா பக்கம் இருக்கவங்களா அப்பா அம்மா. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்பாவின் அக்காவா இருக்கலாம், இல்லாட்டி அப்பாவின் தங்கையா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே எந்த உறவு முறைக்குள்ள வருவாங்க அப்படின்னா மாமிங்கிற உறவு முறைக்குள்ள வந்துருவாங்க. இந்த விடயங்கள் நம்ம தெளிவா விளங்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா உறவு முறை வினாக்கள் எவ்வளவு கடினமான வினாக்கள் வந்தாலும் இப்ப நான் சொல்லித்தர போற நுட்பங்களை வச்சு இலகுவா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம முதலாவது வினாவுக்குள்ள இப்ப போவோம். முதலாவது வினா, என் அக்காவிற்கு மூன்று சகோதரர்களும் இரண்டு சகோதரிகளும் உள்ளன. முரளிக்கு உள்ள சகோதரிகளின் எண்ணிக்கை தானே. இப்ப சகோதரிங்கிறது ஒரு பெண்களை தான் கேட்கறாங்க. ரைட், இப்போ நம்ம ஏதோ வரைபட ரீதியா நம்ம என்ன செஞ்சுக்குவோம் அப்படின்னா இதை செஞ்சு பார்ப்போம். இப்ப நம்மளுக்கு நீ சொல்ற நபரை தான் நம்ம முதல்ல எழுத போறோம் எப்பயுமே கணக்குல. இங்க நம்மளுக்கு சொல்ற நபர் யார் அப்படின்னா முரளி. யாரு? முரளி. இப்ப முரளி ஒரு ஆண் தானே, முரளி ஒரு ஆண். ரைட், ஆணெல்லாம் நம்ம இப்படி போட்டுக்குவோமே. ரைட், இப்ப முரளி விட்டு அக்கா. அடுத்து என்ன சொன்னா அக்கானா எப்பயுமே முன்னுக்கு தான் எழுதணுமே. தங்க அக்கா மாற எப்பயுமே சொல்றவங்களுக்கு முன்னுக்கு எழுதணும், அவங்களோட தம்பியோ தங்கையோ அவங்கள பின்னுக்கு எழுதணும். ரைட், இந்த வினா பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமா நார்மலா எழுதிக்கிட்டு போகலாம். முரளியின் அக்காவிற்கு, அப்ப அக்காங்கிறது ஒரு பெண். ரைட்டா, அக்காங்கிறது ஒரு பெண்ணா தான் இருப்பாங்க. முரளியின் அக்காவிற்கு எத்தனை சகோதரர்கள் இருக்காங்களா? மூன்று சகோதரர்களா. மூன்று சகோதரர்கள் அப்படிங்கிறது முரளி விட்டு அக்காவுக்கு முரளியும் ஒரு சகோதரர் தானே. முரளியின் அக்காவிற்கு இப்ப முரளியும் ஒரு சகோதரர் தானே. இப்ப முரளியும் ஒரு சகோதரரா இருந்தா அவரோட சேர்த்து இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க? மொத்தமா மூணு பேர். இப்ப முரளி விட்டு அக்கா முரளி முரளியை சேர்த்து நம்ம வர்ற நேரம் முரளியோட சேர்த்து மூணு பேரா இன்னும் ரெண்டு பேர் தான் வர போறாங்க. ரெண்டு சகோதரர்கள் தான், ஆண்கள் வந்து ரெண்டு பேரா தான் இருக்க போறாங்க. ரைட், சின்னதா ஒரு படத்தை வரைஞ்சிக்குவோம். அப்ப இலகுவா நம்மளுக்கு விளங்கிக்கிறதுக்காக படத்தை வரைஞ்சிக்க போறோம். அதே மாதிரி எத்தனை சகோதரிகள்? இரண்டு சகோதரிகள். நீங்க முரளிங்கிற சகோதரி இல்லையே, சகோதரனே. அப்ப மொத்தமாவே எழுதுவோம் சகோதரிகள் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லி. ரைட்டா, வேகமா செஞ்சுக்குவோம். சகோதரிகள். ரைட்டா, எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப இங்க கேள்வி என்ன அப்படின்னா, இங்க பாருங்க கேள்விய, முரளிக்கு உள்ள சகோதரிகளின் எண்ணிக்கை தானே. சகோதரிகள்ன்றது பெண்கள் தானே. இப்ப முரளி விட்டு அக்கா ஒரு முதலாவது சகோதரியா இருப்பார். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? இங்கனைக்கு ஒரு ஆள் ரெண்டு, இங்கனைக்கு ஒரு ஆள் மூணு. அப்ப முரளிக்குள்ள சகோதரிகளின் எண்ணிக்கை மூன்று சகோதரிகள் தான் இருப்பாங்க. யாரு? சகோதரிகள் தான் முரளிக்கு இருப்பாங்க. இதுதான் விஷயம். இதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. இலகு. இந்த மாதிரி படம் ஒண்ணு போட்டுக்கிட்டோ இல்லாட்டி எண்களை இலக்கங்களை போட்டுக்கிட்டோ இலகுவா செய்யலாம். படம் போட்டா இலகுவா நம்மளுக்கு புரிஞ்சிக்க கூடியதா இருக்கும். ரைட், இப்ப இந்த வினாவுல ஒரு விளக்கத்தை பெற்றிருப்பீங்க. நம்ம இதுல அடுத்த வினாவை பார்ப்போம். ஆறு சகோதரிகள் மாத்திரம் உள்ளனர். இன்னைக்கு மாத்திரம் அப்படிங்கிறது அதுக்கு மேல சகோதரர்களோ சகோதரிகளோ இல்லை அப்படின்னு தான். ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒரு சகோதரர் வீதம் உள்ளனர்.
எனில் ராஜாவின் குடும்பத்தில் தாய் தந்தை உட்பட எத்தனை நபர்கள் உள்ளாங்க? இப்ப தாய் தந்தை உட்பட அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உட்படனா அவங்களையும் சேர்த்து அப்படிங்கிறது அர்த்தமா இருக்குது. இப்ப ராஜாங்கிறது ஒரு ஆணா தானே இருப்பாரு. ராஜாங்கிறது ஒரு ஆணா இருப்பார், ரைட்டா? இதே அவருக்கு இன்னும் எத்தனை சகோதரிகள் இருப்பாங்க? ஆறு சகோதரிகள் இருப்பாங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு சகோதரிகள் இருக்காங்க, ரைட்டா? இப்ப சகோதரிகள் நான் இலகுவா இப்படி வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு கண்ணு மூக்கெல்லாம் வைக்கிறதுக்கு போனா நம்மளுக்கு இலகுவா விளங்கிக்கிறது அதிக நேரம் போயிடும். ரைட் ரைட். இப்ப கேக்குறாங்க அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒரு சகோதரர் வீதம் உள்ளனர் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு சகோதரிக்கும் இன்னைக்கு நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ராஜாங்கிறவர் தான் என்னது சகோதரரா இருப்பார், ரைட்டா? இன்னைக்கு ராஜாங்கிறவர் தான் சகோதரரா இருப்பார். இப்ப இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் தனித்தனியா போட்டா ராஜாவுக்கும் சகோதரர்கள் எண்ணிக்கை கூடிடும். அப்ப அப்படி கூடாலா தானே. இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சகோதரர்னா அது ராஜாவா தான் இருப்பார், வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்மள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுதான் இந்த கணக்கு அப்படி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மயக்கமான வினாவுல, ரைட்டா? இப்ப என்ன விஷயம் அடுத்ததுன்னா, அடுத்து ராஜாவின் குடும்பத்தில் தாய் தந்தை உட்பட அப்படின்னு தானே இருக்கு. அப்ப தாயையும் தந்தையும் சேர்த்துக்கிறோம், தாயையும் தந்தை ரெண்டு பேரையுமே சேர்த்துக்கிறோம், ரைட்டா? ரைட். இது வந்து தாய், ரைட். இவங்க யாரு? தாய். இங்கனைக்கு இருக்காரு தந்தை. ரைட். தந்தைக்கு நான் முடிய வரைஞ்சிட்டேன். சரி, தந்தை, ரைட். இப்ப பாருங்க, இப்ப எத்தனை பேர் இருக்காங்க அந்த குடும்பத்துல? ராஜா ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது பேர் இருக்காங்க. இப்ப எத்தனை பேர் இருக்காங்க இந்த குடும்பத்துல? ஒன்பது பேர் இந்த குடும்பத்துல இருக்காங்க. இவ்வளவுதான் வேணும், ஈஸியானது. கமல் விஜய் மற்றும் அஜித்தின் தந்தை ஆவார். நல்லா பிரிச்சு வாசிக்க தெரியணும். அடுத்தது ரஜினி கமலின் சிறிய சகோதரர், தம்பியா தான் இருப்பார். ஸ்ருதி அஜித்தின் சகோதரி ஆவார். எனில் ஸ்ருதி ரஜினியை அழைக்கும் விதம் அப்படின்னு தானே கேட்கிறாங்க. இந்த வினா கொஞ்சம் வேறுபட்டது. இந்த வினாவை செய்யறதுக்கு நம்ம சின்ன வரைபடம் போட்டோம். இப்ப நல்லா நினைவு வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு தங்கம், இப்ப நான் அதை ஒரு வரைபடத்தை போறேன், நல்லா வதானீங்க. கமல் விஜய் மற்றும் அஜித்தின் தந்தை. இப்ப கமல்ங்கிறது விஜய் மற்றும் அஜித்தின் தந்தையா. அப்ப கமல் தந்தையா இருப்பாரு, அவர்கள்ட்ட புதல்வர்கள், புதல்வர்கள் அவர்கள் கீழே எழுதணும். யாரு? விஜய் அஜித்துங்கிறோம், விஜய் அஜித்னு சொல்றோம்.
ரைட். ரஜினி கமலின் சிறிய சகோதரர். அப்ப ரஜினி எல்லாம் சகோதரர்கள் எல்லாமே சகோதர சகோதரிகள் எல்லாமே நேர் ஒரே லைன்ல வருவாங்க. ரைட்டா? இவர் சிறிய சகோதரர் அப்படிங்கறனால ரஜினி வந்து அவருக்கு இந்த பக்கம் வருவார், கமலுக்கு இந்த பக்கம். ஏன்னா வயதுல குறைந்தவர்கள் அவங்கள விட பின்னில தான் இருப்பாங்க. அப்ப கமல் விட்டு சிறிய சகோதரர் ரஜினி. ரைட், விஷயம் சரி. ஸ்ருதி அஜித்தின் சகோதரி ஆவார். சகோதரி தானே, விஜயும் அஜித்தும் சகோதரர்கள். அப்ப அஜித் விட்டு சகோதரினாலும் இங்க விஜய் விட்டு சகோதரின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? சகோதரிகளும் கீழே தான் வரும். சகோதரி அப்படிங்கிற சில நேரம் வந்து இவங்க மூத்தவங்களா இருக்கலாம், இளையவங்களா இருக்கலாம். நம்ம சொல்லாதான் பின்னுக்கே எழுதிக்குவோம். ரைட்டா? யாரு? ஸ்ருதி. ரைட், சரியா? இப்ப என்ன வினா அப்படின்னா, எனில் ஸ்ருதி ரஜினியை அழைக்கும் விதம். ரைட், நான் சொல்லியிருக்கேன். இப்ப ஸ்ருதிக்கு கமல் யாரு அப்படின்னா அப்பா தானே. நம்மளுக்கு மேல இருக்கவங்க நம்ம அப்பா அம்மாரா தான் இருப்பாங்க. ரைட், அப்பா பக்கம் இருக்கிறதெல்லாம் நான் என்ன மாறு அப்படின்னு அப்பா மார். அப்ப அப்பா விட்டு தம்பி தானே ரஜினி. அப்ப ரஜினியை எப்படி அழைப்பாங்க அப்படின்னா சித்தப்பா அப்படின்னு தானே அழைப்பாங்க. அப்பா விட்டு தம்பி, அப்பா விட சிறியவர் எப்படி சித்தப்பா. இவ்வளவுதான் விஷயம். இந்த வினாக்கள் ஒரு வரைபடம் ரீதியா பார்க்கிற நேரத்துல இலகுவா இருக்கும். ஒரு படத்தை பார்த்து முருகன் இந்த படத்தில் உள்ள நபர் எனது அம்மாவின் தந்தையின் மகனாவா எனில் இப்படத்தில் உள்ள நபருக்கும் முருகனுக்கும் இடையிலான தொடர்பை தானே கேட்கிறாங்க. இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு படத்துல இருந்து முருகன் சொல்றாரு, இப்ப இவங்க என்னோட அம்மா விட்டு அப்பா விட்டு மகன் அப்படிங்கிறாங்க. ரைட். இப்ப நம்ம சின்ன ஒரு படம் போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. ஒரு நபர் இருக்காரு, மகன்னா ஆண் தானே, இப்ப ஆணா தான் இருப்பார். ரைட்டா? ஒரே ஒரு ஆணா தான் இருப்பார். ரைட். இப்ப இதை சொல்றப்ப இவர் இந்த படத்துல உள்ள நபர் தானே, யார் சொல்றாரு? முருகன் சொல்றாரு. ரைட், யாரு? முருகன் சொல்றார். முருகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனது அம்மாவின் விட்டு அம்மா விட்டு யார் அப்படிங்கிறாரு? தந்தை. அம்மாவுக்கு மேலதான் அம்மா விட்டு தந்தை வருவாங்க. அம்மா விட்டு தந்தையிட்டு யார் இவரு? தந்தையிட மகன் தான் இவரான். இப்ப மகன் அப்படிங்கிற நேரம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும், நம்ம அம்மா வழி சொந்தக்காரவங்க தானே சொல்றாங்க. அம்மா பக்கம் இருக்கவங்க எல்லாம் யாருன்னா அம்மா அம்மா அம்மாவோட தங்கச்சியா இருக்கலாம், அம்மாவோட அக்காவா இருக்கலாம், பெரியம்மா சித்தியா இருக்கும். அப்ப அம்மா விட்டு அப்பா விட்டு மகன் அப்படின்னா அம்மாவுக்கு தம்பியோ அண்ணாவா தானே இருக்கணும், ஒரு ஆண் சகோதரரா தானே இருக்கணும். இப்ப ஆண்கள் எல்லாம் என்னத்துக்குள்ள வரும் அப்படின்னா மாமாங்கிறதுக்குள்ள வரும். எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா படத்தில் உள்ள நபருக்கும் முருகனுக்கும் இடையிலான தொடர்பு. படத்தில் உள்ள நபர் யாரு அப்படின்னா முருகனுக்கு மாமா. முருகன் யார் அவருக்கு? மருமகனா இருப்பார்.